வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே அதிசக்தி வாய்ந்த நாளாக வரக்கூடிய நாளைய தினம் சித்ராபௌர்ணமி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதனால முருகப்பெருமானை இந்த நாளில் எப்படி நாம வழிபடுவது, அது மட்டும் இல்லாம அவரை நினைத்து நாம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபமானது
தீராத பிரச்சனையாக சொல்லக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட,
மேலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, வரன் கிடைக்காமல் இன்னுமே திருமணம் தள்ளிக்கொண்டே செல்பவர்கள், வீடு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அடிக்கடி பிரச்சனைகளை பார்த்து கொண்டே இருப்பவர்கள், வம்பு வழக்குகளில் தவிப்பவர்கள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள்ல இருப்பவர்கள் ஒரே ஒரு முறை இந்த பூஜை செய்து முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு தீபத்தை நாளைய தினம் ஏற்றினாலே போதும், சகல விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு நிச்சயமாகவே தீரும். நம் பிரச்சனைகள் நம்மை விட்டு தூரமாக செல்ல வேண்டும் என்றால் நாளைய தினம் நிச்சயமா இந்த வழிபாட்டை நீங்க செய்யுங்க. சந்திர பகவானுடைய ஒளியானது இந்த பூமியில் நேர்மறையான ஆற்றல்களை பிரதிபலிக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நிரம்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல் நிச்சயமாக நமக்கு பலிக்கும். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த சித்ராபௌர்ணமி நாளில் கடன் சுமை குறையணும் அப்படிங்கிறதுக்காகவே நாம இந்த வழிபாட்டை செய்யலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானை நாம அனுதினமும் வழிபடுவோம். வாங்கிய கடனை எல்லாம் சீக்கிரமா திருப்பி கொடுக்கணும். இந்த முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சா அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல சித்ரா பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால அது நமக்கு ரெட்டிப்பான பல மடங்கு பலனை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய தினம் சித்ராபௌர்ணமி அப்படிங்கிறதுனால நீங்க பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாலை 6 மணிக்கு மேல வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. இது எல்லாம் பண்ணீங்கன்னா நிச்சயமா வீட்டுல நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருப்பதோடு இல்லாம மகாலட்சுமியினுடைய வாசமானது அந்த இடத்துல நிரம்பி இருக்கும். இது மூலமாக பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கடன் தொல்லை தீர வேண்டும் அப்படின்னா இந்த நேரத்துல இந்த தீபத்தையும் ஏற்றி வையுங்க. ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டை எடுத்துக்கோங்க. அது இல்லாதவங்க வாழை இலை இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அதில் 2 கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்கை வச்சுக்கோங்க. புதியதாக வாங்கின மண் அகல் விளக்கு இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுத்தமான பசு நெய் எடுத்துக்கோங்க. பசு நெய் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் அதில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். மாலை 6:30 மணிக்கு மேலாக உங்கள் வீட்டு மாடியில் நீங்கள் போயிட்டு இது மாதிரி வாழை இலை பரப்பி இந்த துவரம் பருப்பை அதுக்கு மேலே வச்சு இந்த அகல் விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யலாம். அப்படி உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா கொஞ்சமாக வந்து கற்கண்டு ஒரு கிண்ணத்தில் வச்சு கூட நீங்கள் வைக்கலாம்.
நாளை
மாலை சந்திரன் உதயமாகக்கூடிய 6:30 மணிக்கு உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இந்த மாதிரி சந்திர தரிசனத்தை காணும் பொழுது தீபத்தை ஏற்றி வைத்து சந்திரனை மனதார வேண்டி முருகப்பெருமானையும் இந்த நேரத்தில் நீங்கள் மனசார வேண்டிக்கணும். அவரை நினச்சி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எனக்கு படிப்படியாக குறைய வேண்டும், நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் எனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று முருகரை மனசார வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குல தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. இது எல்லாமே ஒரு 10 நிமிஷம் அப்படியே கண்களை மூடி ஆழ்ந்த மனதில் இது எல்லாமே நினச்சிட்டு பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். அதற்கு பிறகு வந்து அங்கே வச்சிருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இந்த விளக்கை வந்து குளிர வச்சாலும் பரவாயில்ல, அப்படியே எரிந்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிருங்க. அவ்வளவுதான். இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை நாளை செய்து பாருங்க, நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தாம்பூல தட்டில் இருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பை நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்ததுமே அதை வந்து பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துருங்க.
பசுமாடு
கிடைக்கல அப்படின்னா உங்கள் வீட்டு மாடியில் பறவைகளுக்கு நீங்கள் போட்டு விட்டுடுங்க. இப்படியாக அதி அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் நாம செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபட்டு இந்த முறையில நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய அருளானது நிச்சயமாக கிடைக்கும்.
கண்டிப்பாக.
வாழும் தெய்வமாக சொல்லக்கூடிய அந்த கந்தனே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தும் வைப்பார். நிறைய பணம் வேண்டும், பண வரவு அதிகரிக்க வேண்டும், சொந்த வீடு கட்டணும், கடன் சுமையே இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த 3 வேண்டுதல்களும் உங்களுக்கு நிறைவேறணும்னாலே கண்டிப்பா நம்ம முருகருடைய பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும். இந்த 3 பிரச்சனைகளுக்குமே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்காரகன். அந்த செவ்வாய்க்காரகனுக்கு உரிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம இந்த மாதிரி வேண்டுதல்கள் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன்கள் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். ஏன்னா வருஷத்துல வரக்கூடிய இந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது நமக்கு வந்து பல மடங்கான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த நாளை நீங்க தவற விட்டுடாதுங்க. அப்படி இந்த நாளை நீங்க தவற விட்டுட்டாலோ வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நீங்க நிச்சயமா வழிபடலாம். இது போல வழிபடுங்க, நிச்சயமா உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது அதிகரித்து சீக்கிரத்திலேயே உங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான முடிவையும் முருகப்பெருமான் அருளுவார். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் பிளேலிஸ்டா கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.